வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சைட் வந்து ராயப்பேட்டையில் சோலார் CHENNAI ராயப்பேட்டையில் சோலார் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். 1 கிலோவாட் போட்டிருக்கேன். ஆக்சுவலாக கஸ்டமர் என்ன சொன்னார்னா, என்கிட்ட வந்து கரண்ட் பில் வந்து 5000 to 6000 வந்து பே பண்ணுறாங்க every 2 months once. So best நான் என்ன சொன்னேன்னா, ஒரு 1000 what solar panel போட்டு ஒரு 150 ah battery, ஒரு 1 கிலோவாட் இன்வெர்டர் போட்டிருக்கேன். ஸோ டேயில் வந்து உங்களுக்கு வந்து டைரெக்டாக வந்து சோலார் பவரே வந்து யூட்டிலைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். டைரெக்டாக கரண்ட் இருக்கும். பட் கரண்ட்டை வந்து அந்த என்ன பார்த்தா சோலார் இன்வெர்டர் வந்து கட் பண்ணி டைரெக்டாக சோலார்லேயே வந்து ஒர்க் பண்ண வைக்கும்.
மேலே பாருண்ணா, கால்லாம் கீச்சு.
ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்டோமேட்டிக் தான். நம்ம மேனுவலாக எதுவும் பண்ண தேவையில்லை, சோலார்லேயே ஒர்க் ஆகும். இப்போ இந்த பிளான்ட் 1 கிலோவாட் பார்த்தீங்கன்னா 5 லைட்டு, 5 ஃபேனு, டிவி, கம்ப்யூட்டர், மிக்சி இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் மாடல் ஃப்ரிட்ஜ் வருது இல்லையா, வாட்ஸ் கம்மியாக, அந்த மாதிரி இன்வெர்டர் மாடல் ஃப்ரிட்ஜும் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து சென்ஸ் பண்ணி ட்ரிப் இன்வெர்ட்டரே மாற்றிக்கும். சரிங்களா? பேனல் வந்து இதில் வந்து எக்ஸைடு பேனல் போட்டிருக்கேன். இன்வெர்டர் பேட்டரி எக்ஸைடு தான் போட்டிருக்கேன். எக்ஸைடு போகிறதுக்கான மெயின் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு சர்வீஸ் சப்போர்ட் நல்லா இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே சர்வீஸ் சென்டர் இருக்குது. சரிங்களா? நம்ம வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து நம்ம சோலார் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம ஆஃபீஸ் CHENNAI PERAMBURல இருக்குது. அதே மாதிரி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே ஒவ்வொரு யூனிட் வச்சுருக்கோம். நீங்கள் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் வந்து பண்ணி தருவோம். ரேட்டு வந்து இருக்கிறதே பெஸ்ட்டான ப்ரைஸ் தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இவர் வீட்டில், சார் வீட்டில் வந்து பார்த்தா 1 கிலோவாட் வந்து 65,000 தான் போட்டிருக்கோம். இதில் வந்து உங்களுக்கு panel, inverter, battery, stand, cable செட்டாக வந்துடும். YouTube பார்த்து வர்றதால installation சார்ஜ் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோம். வீட்டில் வந்து யூபிஎஸ் ஒயரிங் மட்டும் பண்ணியிருந்தால் போதும். மற்றபடி ரிமைனிங் ஃபுல் செட்டு சோலார் நாங்களே வந்து பண்ணி கொடுத்துருவோம். Installation சார்ஜ் YouTube பார்த்து வர்றதால யாருக்கும் நாங்கள் சார்ஜஸ் எதுவும் போகிறதில்ல. என்ன installation சார்ஜஸும் போகிறதில்ல, டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸும் போகிறது கிடையாது. எல்லா டிஸ்ட்ரிக்ட், திருச்சி, மதுரை, ராமநாதபுரம் எல்லா டிஸ்ட்ரிக்டும், CHENNAI, வேலூர், மதுரை, நாகர்கோவில் எல்லா டிஸ்ட்ரிக்டும் ஆல்ரெடி சோலார் போட்டிருக்கோம். ஒரு 9000 சைட்ஸ்க்கு மேலே சோலார் போட்டிருக்கோம். எந்த இஷ்யூ இருக்காது. உங்கள் சர்வீஸ் சப்போர்ட் எல்லாமே இருக்குது. ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? இந்த இன்வெர்டர் தான் போட்டிருக்கேன். எக்ஸைடு சோலார் இன்வெர்டர் வந்து 1100 மாடலு, பேட்டரி 150 ஆயிடுச்சு. இந்த battery maintenance free battery. Distil water வந்து அடிக்கடி ஃபில் பண்ண தேவையில்லை, இயர்லி ஒன்ஸ் ஃபில் பண்ணால் போதும். இன்வெர்ட்டரில் உங்களுக்கு கிளியர் டிஸ்பிளே வந்துடும். என்ன லோடு ஒர்க் ஆகுது, என்ன லோடு யூஸ் பண்ணுறோம், சோலார் ஒர்க் ஆகுதா இல்லையா, எல்லாம் உங்களுக்கு கிளியராக வந்து ஷோ ஆகிடும் எல்லாமே உங்களுக்கு. ஸோ இந்த இன்வெர்டர் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே அதிலே வந்துடும் உங்களுக்கு. மெயின்ஸ் ஆஃப் ஆகிறது, சோலார் சார்ஜ் ஆகுதா இல்லையா, எல்லா செட்டிங்கும் இதிலே இருக்குது. சோலார் ஒர்க் ஆகிறதுக்கான எல்லா செட்டிங்ஸும் இந்த இன்வெர்ட்டர்லேயே வந்து உங்களுக்கு கிளியராக உங்களுக்கு வந்து புரிஞ்சிக்கிற மாதிரி இருக்குது. அதாவது இதை பற்றி எதுவுமே தெரியலனா கூட உங்களுக்கு ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபர்தர் டீட்டெயில்ஸ் தான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.